உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, விநாயகருக்கு விநாயகி, வைநாயகி, வின்கேஸ்வரி, கணேசனி, கணேஸ்வரி, ஐங்கனி என்ற பெண்பால் சிறப்பு பெயர்களும் உண்டு. இந்து மதத்தில் மட்டுமல்ல, பௌத்தவ சமண சமயத்தர்களால் சிறப்பாக வழிபடும் சிறப்பு இவருக்கு உண்டு. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நல்ல பலன்களும் அவர்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் சித்திரை இருபத்தி ஏழாவது நாள், சனி பிரதோஷம், மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வெள்ளி ரிஷப சேவை, திருமாலிச்சோலை கள்ளழகர் புறப்பாடு, தூத்துக்குடி சங்கர ராமேஸ்வரர் தேர், இசைஞானியார் குரு பூஜை, மதுர கவி ஆழ்வார் திருநட்சத்திரம், திரையோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதில் இருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு முப்பதில் இருந்து ஒன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி திரியோதசி மாலை ஆறு நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை. நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு பதினாலு வரை. யோகம் மரண அமித யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தை. இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி மற்றும் மீன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், விவாகரத்து தோஷம் விலக ராசி பொருத்தமும் தேவை. திருமணம் செய்வது நல்ல முறையில் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து மழலை செல்வங்களை பெற்று அவர்களையும் உருவாக்கி நல்ல பெயரையும் நிலைநாட்டி செல்ல வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து இருக்கின்றோம். திருமணத்தில் ஒரு சில தம்பதியர் மட்டும் விவாகரத்துக்கு ஆளாகி விடுகின்றனர். இதற்கு மிக முக்கியமான காரணமாய் இருப்பவர் யார் என்று ஆராய்ச்சி செய்தால் மாமனார் மாமியார்களாகவே இருப்பார்கள். இரு வீட்டு தரப்பிலும் மாமனார் மாமியார் பிரச்சனை எப்பொழுது மணமக்களுக்கும் வராமல் இருக்க திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுதே ராசி பொருத்தம் வரும் ஜாதகங்களை தேர்வு செய்ய வேண்டும். ராசி பொருத்தம் என்பது சம்பந்திகளுடைய ஒற்றுமையை குறிக்கின்ற ராசி பொருத்தம் இருந்தால் சம்பந்திகள் ஒற்றுமை வந்துவிடும். எனவே சம்பந்திக்குள் ஒற்றுமை வந்துவிட்டால் மணமக்களுக்கு சண்டை வராது. இதை தவிர மணமக்களின் ஜாதகத்தில் கிரக அமைப்பானாலும் விவாகரத்து வந்துவிடும். ஒருவர் பிறக்கும் பொழுதே ஜாதகத்தில் விவாகரத்து தோஷமும் வந்துவிடும். மணமக்கள் ஜாதகத்தில் யாருக்கேனும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து விட்டார் கணவன் மனைவி இருவருக்கும் எந்நேரம் ஓயாத சண்டை போடுவார்கள். அதற்கு எந்த காரணமும் இருக்காது. குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருந்து ஏழாம் வீட்டுக்குரிய அதிபதி பகையாகி நின்று விட்டால் விவாகரத்து வரை சொல்லும். இப்படிப்பட்ட ஜாதகர்கள் பெற்ற தாய் தந்தையும் தங்கள் பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்யும் பொழுது இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் விவாகரத்து வராது, விவாகரத்து தோஷமும் விலகும். முதலாவது பரிகாரம், குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் இடத்திலே கெட்டு போய் உள்ளவர்களுக்கு திருமணத்திற்கு முன்பே திருச்செந்தூர் சென்று முருக பெருமானை வணங்கி வர வேண்டும். அதுபோல அவர்களுடைய திருமணத்தை வள்ளி தெய்வானையோடு கூடியிருக்கின்ற முருக பெருமானின் சன்னதியில் திருமணம் செய்ய வேண்டும். திருமணம் முடிந்தவுடனே முதலில் குலதெய்வ கோயிலுக்கு சென்றுவிட்டு திருச்செந்தூர் சென்று முருக பெருமானை தரிசித்து வந்து விட்டால் விவாகரத்து தோஷம் வராது. தம்பதிகளிடையே சண்டை இல்லாமல் ஒற்றுமையோடு வாழ்வார்கள். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் செல்ல முடியாதவர்கள் திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது ராசி பொருத்தத்தையும் சேர்த்து வருமாறு ஜாதகங்களை தேர்வு செய்து மணமக்களை இணைக்க வேண்டும். இப்படி செய்வதால் மாமனார் மாமியார் இரு வீட்டார் மத்தியிலும் வசியம் ஏற்பட்டு விவாக விவாகரத்து தோஷம் ஏற்படாது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். சொன்ன கருத்து அனைத்தும் இதிலே ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு சொல்லப்படுகின்ற கருத்தாகும். இதை பொருத்தமானவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை ஏற்றிக்கொள்ளலாம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் ஏழாவது பாகம், அதாவது கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை காட்டுகின்ற ஸ்தானம், மேலும் ஏழாவது வீட்டை வைத்து நீண்ட நாளாகவே அதில் உள்ள இணைவுகளை வைத்து பேசிக்கொண்டே வருகிறோம். இன்றைய தினம் படித்த மனைவி யாருக்கு அமை? ஆண் ஜாதகத்தில் ஏழுக்கு உடையவர் ஆறாவது நான்காவது வீட்டிலும் பத்தாவது வீட்டிலும் பார்க்க பத்தாம் அதிபர் பலம் பெற்றிருக்க படித்த மனைவி அமைவார். தொழில் செய்யும் மனைவி யாருக்கு அமைவார்? ஆண் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டுக்கு பத்தாம் வீடான நாலாம் வீட்டை பார்க்க வேண்டும். அதில் நிற்கும் பார்க்கும் கிரகங்கள் வைத்து மனைவி என்ன தொழில் செய்வார் என்று சொல்ல வேண்டும். அடுத்தது காதல் திருமணம் யாருக்கெல்லாம் கைகூடும்? ஒன்று இரண்டு ஐந்து ஏழு பதினோராம் அதிபர்கள் தொடர்பு காதல் கொண்டு போய்விடும். இவர்களோடு பாப தொடர்பு ஏற்பட்டால் தவறுகள், பிரச்சனைகள், தவறான வழிகள் உண்டாகும். ஏழாம் அதிபதியோ ஏழில் நின்றவரோ நீச்சம், அஸ்தமனம், வக்கரம் பெற்றிருக்க பிரிவினை விவாகரத்து ஏற்படும். இரண்டு பதினொன்னில் கிரகங்கள் உச்சம் பெற்றிருக்க அந்நிய பெண்களில் தொடர்பு ஏற்படும். சுவர் பார்க்க வெளியே தெரியாது, பாபர் பார்க்க அவமானம் ஏற்படும். ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் நல்ல பலத்துடன் கேந்திர கோணத்தில் சுபர் காண இருக்க சுபபாக்கியம். ஏழாம் அதிபர் சுபர் நின்று சுபர் பார்க்க இரண்டிலே சுபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க ஐந்தாவது இடத்தை குருவோ சுக்கிரனோ கண்டார். இந்த ஜாதகரை மனம் முடித்தால் அவன் பாக்கியம் பெற்றவனாக்குவான். ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினொன்னில் ஒரு நல்ல தொடர்பு ஏற்பட்டால், ஆனால் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது பதினோராவது இடங்களுக்கு பாவரோ ஆறு எட்டு பன்னிரெண்டில் உடையவர்கள் தொடர்பு ஏற்பட்டால் உத்தமம். பேய் பூத கதை வாழ்க்கைதான். நாளைய தினம் நாம் யாராருக்கெல்லாம் தார குற்றம் இருக்கிறது என்பதை தொடர்ந்து பார்த்து பலன்களை பெற இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இணையும் குரு சூரியன் பணத்தை அள்ள போகும் மூன்று ராசிக்காரர்கள். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சூரியனும் குருவும் இந்த ரிஷப ராசியிலே சந்திப்பார்கள். நவ கிரகங்களின் மங்கள கிரகமாய் விளங்கக்கூடிய குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். அதுபோல சூரியன் மாதத்திற்கு ஒரு முறை தன் இடத்தை மாற்றக்கூடியவர். இவர் நவகிரகங்களின் அரசனாய் விளங்கி வருகிறார். இப்பொழுது ரிஷபத்திலே பயணித்து வருகின்ற குரு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த இடத்திலே இருப்பார். அவரோடு சூரியன் வந்து சேர்ந்து வைகாசி மாதத்தை உருவாக்குவார். இதனால் பலாபலன்களை அடைகின்ற மூன்று ராசிக்காரர்கள். முதலிலே simmam. இவர்களுக்கு நல்ல காலம் வர உள்ளது. வருமானம் வேகத்தை அதிகரிக்கும். முதலீட்டு துறையிலே லாபம் காண்பீர்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் சிறந்த நிலை கிடைக்கும். வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த நேரத்தில் வேலையில் நல்ல சம்பள உயர்வு இருக்கும். புதிய வாழ்க்கையை தொடங்க முடியும். இனிமேல் நல்ல காலம் தொடங்கும். அடுத்தது kanni. கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த குரு சூரியன் சேர்க்கை ரிஷப ராசியிலே மிகுந்த நன்மையை தரும். தொழில் ரீதியாக நல்ல காலம் வருகிறது. புதிய வீடு மற்றும் கார் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். நிதி நிலைமைகளில் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்கள் தங்கள் வேலைகளை மற்றும் வணிகத்தில் அதே நேரத்தில் முன்னேற முடியும். இந்த காலகட்டத்தில் நிறைய பணம் கிடைக்கும். நன்மைகள் நிறைந்த நேரம். அடுத்தது மீன ராசி. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குருவும் சனியும் சேர்ந்திருக்கின்ற இந்த காலகட்டம் வெற்றியை தேடித்தரும். செல்வமும் சொத்துக்களும் கிடைக்கும். மகிழ்ச்சியுடன் நன்மைகளும் கிடைக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான அனைத்து திட்டங்களும் வெற்றிகரமாய் இருக்கும். அரசு வேலைகளில் சிறப்பான வெற்றி. தாயின் மூலம் பெரிய சாதனைகள் கிடைக்கும். அரசு வேலைகளில் அதிக லாபத்தை காண்பீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பலாபலன்களை பெறலாம், ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம், ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும், அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் முடிவது இழுபறியாகும். உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், அதே நேரம் செலவுகளும் அதிகரிக்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவது இழுபறியாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பங்கள் ஏற்படக்கூடும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள்.
உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தை வேலையாட்களிடம் பணிவாக பேசி வேலை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததைப் போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனை வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரனமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தா குடும்பத்தாருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையிலே காரியங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்படும் இடையூறுகள் நீங்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்தே காணப்படும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஈடுபடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில திடீர் செலவுகள் ஏற்படும். இளைய சகோதர வகையில் காரியங்கள் அனுகூலமாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் வந்து நீங்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை நீடிப்பதால் அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அனுமன் சாலிசா சுந்தரகாண்டம் பாராயணம் கண்டிப்பாக அவர்கள் பாராயணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்னுக்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். இதுவரையில் நீங்கள் பெற்ற கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி உங்களிடம் இருந்து விடை பெற்று நாளைய தினம் தினப்பலன் பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.